சாப்பிட போகிறோம். ஒரு நாளுமே சமைக்காத ஒரு காரியம் தான் சமைக்க போகிறேன் நான் வந்து. ஒரு வித்தியாசமான்றதை விட உண்மையாக்குமே நான் இன்றைக்கு தான் முதல் தடவை செய்ய போகிறேன்.
என்ன செய்ய போறீங்க?
விட்டு போட்டு இதில் இப்படி குழைக்கிறோம். குழைச்சிட்டு லிதியாக எடுத்துட்டு அப்புறம் நமக்கு தெரியும். எங்களோட முட்டையை பாருங்க எப்படி வேகி வந்திருக்கேன்.
அம்மா தூரதாது.
அனைவருக்கும் வணக்கம். ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யா. நீங்க?
நான் சமீனா.
பண்ணிக்கிறோம்.
என்ன வீடியோ பார்க்க போலாச்சு? அண்ணா.
நீங்கள் அம்மா தான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. நீங்களா?
நான் சமீனா.
உங்களுக்கு சமீனா. அப்புறம் அங்கே போய் பார்த்து கதைப்போம். வேற நீங்க?
நான் சமீனா.
நீங்க சமீனாவே இல்லை, லிதியா. பாத்தீங்களா, அனைவருக்கும் வணக்கம் தான் லிதியான்னுட்டு நீங்களா யாரா வந்து என்ன கேள்வி இது நான் கேட்குறேன். நான் என்ன போக போக லிதியா என்ன கதைக்குமே. இப்போ அவாக்குள்ள அப்படி ஒரு ஊக்கம் ஒன்று வந்திருக்கு, அவ்வளோமே காணும். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நிறைய நாளுக்கு பிறகு எங்களோட வீட்டை எங்களோட கிச்சனுக்கு தான் நிற்கிறோம்.
மழையால நாங்கள் வெளியால போகல, டெய்லி வேற கடை.
ஓ, இன்றைக்கு அவருக்கு கடும் ரெஸ்ட்.
க்ளோஸ்.
இல்ல, லீவு.
ஷாப் க்ளோஸ்.
லீவா லீவு. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் காணொலி தான் நாங்கள் பார்க்க போகிறோமே. ஆ.
கடும் மழை.
ஓ, இங்கே சரியான மழை, கடும் மழை. அப்போ இன்றைக்கு வந்து மதியமும் நாங்கள் சமைக்கல. அப்போ அதால் வந்து இன்றைக்கு இரவு சாப்பாடு ஒரு நல்ல ஒரு சாப்பாடாக செய்து சாப்பிட போகிறோம். ஒரு நாளுமே சமைக்காத ஒரு காரியம் தான் சமைக்க போகிறேன் நான் வந்து. ஒரு வித்தியாசமான்றதை விட உண்மையாக்குமே நான் இன்றைக்கு தான் முதல் தடவை செய்ய போகிறேன்.
மதியமும் சமைக்காத விட இரவு ஒரு ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு செய்ய போகுது செமினா.
ஓ, புட்டும் புட்டும் முட்டை கறி வந்து அடிச்சு ஊற்றி அதை வைக்கிறதா, இந்த அடித்து அதுக்குள்ளே விட்டு கறி வைக்கிறது, அது வந்து இன்னும் டேஸ்டாக இருக்கும்னு சொல்லி எங்களோட நித்தியும் சொல்லியிருந்தவா.
ஆரோக்கிய மசாலா.
அப்போ அப்படி இன்றைக்கு ஒரு கறியும் வச்சு புட்டும் வச்சு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோமே. இப்போ நேற்று நாங்கள் வந்து வீடியோ போடையில. ஓ நீங்கள் கோப்படி செய்யக்கூடாது. ஆ.
சப்ஸ்கிரைப்.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் நல்ல ஒரு சமையல் வீடியோ ஒன்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இல்லை, நீங்கள் வெட்ட.
அம்மா, நான் தான்
இப்போ வந்து முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். இப்போ வெட்ட போகிறேன் நான். மூணு தக்காளி பழம் உறுதியாக போட்டு கதைக்க மக்களுக்கு.
நான் தான் வெட்டோல.
மூணு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். நல்ல பழமே, பழுத்த தக்காளி பழம்.
நான் கட்டி எடுக்கல.
அப்படியே ரெண்டு வெங்காயம், உள்ளி இந்த பெருசு உள்ளி வந்து வெட்டி தான் போட போகிறேன்.
உள்ளு பச்சை மிளகா,
என்ன வெட்டி போட்டால் நான் உண்மையாக சாப்பிடுவேன். நான் இடிச்சு போட்டால் சாப்பிடுவேன்.
உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, இஞ்சி,
ம்.
எல்லாரும்
நல்லா இருக்கு. அப்படியே வந்து முட்டை 3 முட்டை காணும் எங்களுக்கு.
நாம நம்ம வெட்டிட்டாரு.
ரெண்டு பேரும் சாப்பிடுறோம்.
நாம நம்ம வெட்டிட்டாரு. கால் இழுக்கலாம்.
ம். என்ன செய்யப்படுது?
நீங்களெல்லாம் சமாளிக்கிறீங்களா?
ஆ, நாங்கள் நல்ல சுகம், நாங்கள் நல்ல சுகம்.
இல்ல.
நல்ல சுகம் தியா, நல்ல சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நாசமா இருக்கு.
ஆ,
நீங்களா என்ன பேர்?
எனக்கு சமீனா.
அப்பாக்கு?
பிரகீது.
எனக்கு?
லிதியா.
எனக்கு தமிழா நீங்களா?
ம், சொல்லுங்க.
ஏ.
சரி, நீங்கள் கத்தியை தாங்க, நான் வெட்டுறேன்.
நீங்களும் சுகமாக இருக்கு.
இந்த 7 மணி ஆகுது. சரியா?
ம்.
ஓகே, உள்ளி வந்து வெட்டியாச்சு. பார்த்தீங்களா இவ்வளோ உள்ளி உண்டு. இதை வந்து கறிக்க போட்டு வதக்கி சாப்பிட நல்லா இருக்குமே.
இதுல இதுல
இதில் வச்சு. சரியா? அப்படி இது ரெண்டு வெங்காயம் நான் எல்லாத்தையும் வெட்டிட்டேன், உடிச்சிட்டேன். இதில் கதைச்சு கதைச்சு இருப்பேன்.
இதுல
ஏன் அப்படி அப்போ கதை கேளுங்க, உறவுகளை கதை கேளுங்க. எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ கேளுங்க. மழை காணும் உங்களுக்கு.
ஒரு மழை வரும்.
நல்ல மழை என்ன இன்றைக்கு பிள்ளை எங்கே நின்று விளையாடி கொண்டு ஏஞ்சல் விட்டியோ?
நான் ஏஞ்சோட.
மழை பெஞ்சு ஏஞ்சல் விட்ட நீ கேட்க.
ஓ.
ஆ.
தம்பி குட்டியான என்ன செய்வார் நிதியா?
தம்புக்குத்தி கொஞ்சினா.
கொஞ்சினதா? இதே கொஞ்சினது அம்மா அப்பா மில்லியனுடைய.
அது தெரிஞ்சுக்கிற போடுங்க.
அப்போ அத்தை பிள்ளைக்கு என்ன தந்தவா அன்னைக்கு?
எனக்கு டோக்கே.
ம், வேற என்ன தந்தா? ம்,
டோக்கே.
வேற என்ன தந்தா? தந்ததை சொல்லணும் இல்லை, என்ன தந்தவா? குழப்படி செய்யக்கூடாது, கதையை சொல்லுங்க.
நூலிஸ்.
நூடுல்ஸ். வேற?
தண்ணி.
ம், வேற?
பிக்கா.
ஆ, வேற இன்னும் தந்தவா? தந்தவா சொல்லுங்க, என்ன தந்தவான்னு?
என்ன? அலைத்தருமிக்கா.
டிப்பி டிப்பி தந்தவா?
டிப்பிலி பேக் அலை தருவிக்கா அலை தருவிக்கா.
ஆ, எத்தனை பிக்கா தெரியுமா? அடுத்தது பிக்கா, அடுத்தது பிக்கா. வேற இந்த லிதியா வந்து நாங்கள் அணுவிட்டு தான் விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போ ஏ, அப்ப என்னன்னு சொல்றது?
என்னவிட்டு என்று சொல்ல.
அப்ப என்னன்னு சொல்றது? அப்ப என்னன்னு சொல்றது? ஆ, அனுவட்டின்னு சொல்ல வேண்டாம். அப்ப என்னன்னு சொல்றது?
ஏஞ்சல் விட்டேன்னு சொல்லு.
ஓ.
அனுவத்தி எழுதி என்னன்னு கூப்பிடுறது? ஆ, அப்படி கூப்பிடுவாங்க.
நாண்டி.
லிதியாக நான் அத்தை அத்தைன்னு சொல்லி கொடுக்க, லிதியா இப்ப ஜீவா ஜதுவாக்கள் கூப்பிடுற மாதிரி நாண்டி நாண்டின்னு கூப்பிடுறேன்.
ம் ம்
நாண்டியண்டா என்ன?
நாண்டி.
நாண்டியண்டா என்ன? ஆ, அப்ப நானும் அப்பா அம்மா எங்க போனாங்க லிதியா அங்க விட்டுட்டு? ஆ, ஆத்தி வெங்காயத்திட்ட கேரத்தை கண்களும் அம்மா.
எனக்கு கண்ணாடி இல்லை.
லிதியா கண்டறியலையே அம்மா இதை பத்தி இஞ்சு. சரி, நீ அலையக்கூடாது லிதியா. அம்மா எல்லாம் வெட்டி வைக்கணும். இப்போ இதான் நான் எல்லாத்தையுமே இப்போ சமைக்கிறேன்னா இந்த கதவை பூட்டி தான் சமைக்கிறேன் லிதியா விட்டுட்டு. என்ன லிதியா எனக்கு கூட வேலை
ம்.
கணக்கு
தலை கடிக்கிறோம். ஆ, இப்படி வைக்கக்கூடாது கையை. ஆ.
ஆ, அம்மாக்கு என்ன விருப்பம்?
ஆ. அம்மாவுக்கு என்ன விருப்பம்? அம்மாவுக்கு எல்லாம் விருப்பம் தான்.
என்ன வேணும்?
எல்லாம் சாப்பிடும்.
சொல்ல மாமா, என்ன விருப்பம்? பிள்ளை கேட்குது இல்லை.
ஆ, என்ன விருப்பம்? என்ன விருப்பம் கேட்ட சோறோ?
சோளா விருப்பா? சோளா விருப்பா? ம்.
சோறும் சாப்பிடுவேன்.
சோளா.
ம், எனக்கு புட்டு விருப்பம்.
ம்.
ம்.
எனக்கு இடியப்பம் தான் பிடிக்கும்.
ஆ.
ஓகே, தக்காளி பழம் வேறு எல்லாம் பட்டியாச்சு, வெங்காயம் பட்டியாச்சு,
உருளைக்கிழங்கு,
கருவேப்பிலை, பச்சை, ஓ, உள்ளி உள்ளி உள்ளி.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, வெங்காயம், பால், முட்டை.
இது என்ன? பால், பால், முட்டை எல்லாம் ரெடி. ஏன்னா சட்டிக்கு சட்டியில் என்ன விட்டோம்?
ம். வெங்காயம். நான் சமைக்க போறேன்.
சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், பெருஞ்சீரகம், கடுகு. இப்படியா பறக்கும் அம்மா?
கவனம் கவனம் கொஞ்சம்.
நல்லெண்ணெய் இல்லை இந்த வாங்க கூட. அடுப்பு கிட்ட எல்லாம் போகக்கூடாது சின்ன பிள்ளை இப்போதைக்கு. என்ன இப்படி வந்து கொஞ்சமா வெந்தயம் போடும்.
நான் சமைக்க போறேன்.
சரியா? ஓகே, இப்போ நான் வந்து பெருஞ்சீரகம் டக்கு டக்குன்னு பார்த்தீங்க.
அடுப்பை குறைச்சி விடலாம் போட.
அடுப்பு குறைச்சி தான் இருக்குது, கடைசியில் தான் நிற்குது.
ஆ.
இப்போ வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் போடுவோமா? சரியா? வாங்க, இங்க நிறைய உள்ளி போடுறோம். நாங்கள் நல்லெண்ணெய் தான் சமைக்கிறோமா? ஏங்க நல்லெண்ணெய் சமைச்சு தான் சதை வைக்கணும்.
ம்
சதை காணாது எனக்கு. ஏங்க ஓமா பாய்.
ம்.
ஓகே, எனக்கு கருவேப்பிலை மீதம் போடுவோம். கடைசியாக தக்காளி பழம் போடுவோமா?
சமையல் நடக்குது பாருங்க, சமையல் குயிக்.
ஓகே, வெங்காயம் வதங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து தக்காளி பழத்தை போடுவோம். ஏண்டா?
அம்மா, நானும் வரேன் சமைக்க.
ஆ
நானும் வரேன்.
நீங்கள் பார்த்து நீங்கள் சமைக்கிறா.
வாங்க.
அம்மா சமைக்கிறா பாருங்க.
ஆனால் இது வந்து இந்த கனிஞ்ச தக்காளி பழம்.
சமைக்கல.
ஆ,
சமைக்கல.
நீங்களும் இந்த ஒரு நோக்கி மேலே நீங்கள்.
ஏன் இப்போ சமைக்கிறா?
பயமா இருக்கு மேல.
அதில் அது போல் அது வைக்கணும், இதில் கை வைக்கணும்.
இதுல. ஆஹா.
வருங்க. சரி, ஓகே, இப்போ எல்லாம் வதங்கி வந்துச்சு.
ரைட். ஓம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பாலா?
ஆ,
பரவாயில்லம்மா.
ஃப்ரெஷ்ஷான பால்.
இப்போ வந்து பாலை விடுவோம். சரி, இனி என்ன செய்ய வேண்டியதியா?
இப்போ என்ன செஞ்சது? இப்போ என்ன விட்டது?
பால்.
பால் விட்டாச்சா?
உப்பு முதலே போட்டாச்சா இல்லையா? இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? தூள் போடுவோம் என்ன?
தூள் போக்கு.
ஆ,
தூள போல பெருங்க.
எங்க கிடக்கு தூள்? எங்க தூள்?
இல்லை, அவங்கள
இல்லை,
அவன் இந்த தூள இந்த இந்த
எந்த தூள்? எது? ம்,
இந்த
தூள் போட்டாச்சா?
கிண்டுங்க பாபா, காணுமோண்டு.
ஆமா ஆமா.
சிக்கி சட்டியால கொதிக்க லேட்டா இன்னும் சொட்டு போடும். சாப்பிடுவீங்க நீங்கள் இந்த கறி?
இல்லை,
ம், கிண்டுங்க. இனி வந்து இந்த முட்டையை வந்து இதுக்குள்ள அடிச்சு ஊற்றுவோமா?
நான் பயமே
ஏன் பயம்?
கவனம்.
இலங்க போடு, இலங்க போடு.
ஆ,
எல்லாம் முட்டை போடுவேன்.
என்ன
லியா வந்து ரங்கைக்குள்ள எப்படி ஒரு பயத்துல இருந்தேன்.
இதை சமைக்கிறா?
இங்க பாத்தீங்களா, நல்லா வளர்ந்துட்டு
என்ன வதங்கிட்டோ?
நல்லா வதங்கிட்டு.
ம்.
வேற என்ன சொல்ல போறீங்க? ஆ, வதங்கிட்டோம்.
வளர்ந்துட்டு
சமையல்காரி சரியில்லையா?
கொஞ்சம்
சரி, மாத்துங்க. இப்போ வந்து நான் பழப்புளியை மட்டும் தேவையான அளவு பழப்புளி போட்டுக்கணுங்க. சமையல்காரி என்ன பயந்து
இந்த பாருங்க பாருங்க, அம்மா முட்டை அடிச்சு ஊற்றுறா பாருங்க வித்தியா.
இல்லை. இந்த அகப்பீரக பிடிக்கிற வாரம் அப்படிங்க வாரம் சுடாதம்மா, இப்படி வச்சிருங்க.
ஏ சொல்லு.
ஓகே, இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் முட்டையை வந்து அடிச்சு ஊற்றுவோம் என்ன. சில பேர் வந்து கிண்ண கோப்பைக்குள்ள விட்டு அடிச்சு விடுவினோம். நான் வந்து இப்படியே விடுறேன்.
ம். இல்லை, வைக்கக்கூடாமா?
பார்க்க போல
ஓகே, அடுப்பு கூட எங்க
போங்க, அழகுங்க
ஒரு இடத்துல இப்படியே விட்டு விட்டா சரியா?
கவனம் கவனம் திருவிழ
மங்கள அழகுங்க கொஞ்சம்.
ஆ, திதியா கொடுங்க, பாப்பா கொடுங்க, ஏம்மா கொடுங்க.
பாப்பா பாப்பா.
பார்க்க போறீங்களா?
கவனம், சட்டி கிட்ட போகக்கூடாது, அடுப்பு கிட்ட.
அகப்ப வைக்கக்கூடாது.
சின்ன
ம்,
சின்ன குஞ்சு.
ஓகே,
எதுதானே கலக்குவா போட்டு
இனி என்ன செய்வோம்? கலக்கக்கூடாது, அப்படியே அது கொதிச்சு வரும்.
கலக்கக்கூடாது. முட்டை முழுசா வருமோ?
நாங்கள் முழுசா அப்படியே வரும். பூமிக்கு நமிச்சு நல்லா உப்பெல்லாம் ஊறி வரும், நல்லா இருக்கும்.
ஆ, ரொம்ப முழுசா.
அடிச்சு விட்டு நம்ம முட்டை குழம்பும் புட்டு மேலே. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறோம்னா புட்டுக்கு மா குழைக்க போகிறோம். எழுதியா குட்டி பாபா. ஆ, அது இப்போ பாருங்க இப்படி அவிஞ்சு வருது, அவிஞ்சு வரட்டும்.
இப்போ இப்படியே வீல
முட்டை வேறுங்க வீங்கி கொண்டு வருதா? ஒரு முட்டை என்ன இப்படி வருது? மற்ற முட்டை அப்படி
அது கொஞ்சம் பெரிய முட்டை.
திடீர்னு முட்டை வீங்கி கொண்டு வருது வேறுங்க.
எப்படி?
ஓகே, இப்போ நான் வந்து புட்டுக்கு மா குழைக்கிறேன். இப்போ வந்து லிதியா குட்டிக்கு முதல் இதில் இடியப்பத்துக்கு எடுக்க போகிறேங்க.
அம்மா, நானும் நாசிக்கல.
இடியப்பத்துக்கு வந்து லிதியாவுக்கு பொறுமை தண்ணியும் வைக்கிறீங்களா வைக்கிறீங்களா?
நானும் நாசிக்கல.
நீங்கள் கொஞ்சம் அரைக்க நில்லுங்க. இடியப்பத்துக்கு குழைக்க போகிறேன். குழைச்சிட்டு தெரியல. இதில் வந்து லிதியா இடியப்பத்துக்கு ஒரு மூளைக்குள்ளையா தண்ணியை விட்டு போட்டு இதில் இப்படி குழைக்கிறேன். குழைச்சிட்டு லிதியாவுக்கு எடுத்துட்டு அப்புறம் நான் புட்டு கொத்துறேன்.
குடு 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 குடு
இது வந்து நல்ல அரிசி மேடம். எங்களுக்கு ஒரு அரிசிமா வாங்கி அது முதல் வந்து யாழ்ப்பாணத்தில் வாங்கினாங்க. அது வந்து அந்த கடையில் இல்லையா இப்போ. அப்புறம் இங்கே ஒரு அரிசி மாமா வாங்கி தருவேன்.
ம்.
அதுவும் வந்து வாங்கிடலான்னு சொல்லி வந்திருக்கு. ஆனால் நல்ல அரிசிமா.
வேண்டலாமாங்க.
குடு குடு.
லிதியா
இடியப்பம் ரெடி.
இடியப்பம் ரெடி. இப்போ வந்து ஒரு இடியப்பம் ஒரு பூவரசு இடியப்பம் வரலாம்.
ம்.
6500 ரூபாவா.
ராமா, நான் மிதிக்கிறேன்.
இது வந்து இப்போ கனகாலமாக இருக்குது. இது வந்து முதல்ல அம்மாக்கள் பாவிச்சது, இப்போ நான் பாவிக்கிறேன்.
ராமா
தாங்க எடுங்க.
உனு உனு.
லிதியாவா
இது எப்படி புளியோ? ஆ, ஃபுல்லாக புளியுமா?
நான் டீமன்.
மாப்போ நீங்கள் புடுவீங்களா? நல்லா செல்ல கதையெல்லாம் கதைக்கிறீங்க. இப்போ எங்கே இருந்து இதெல்லாம் கதைக்க பழகினீங்க? செல்ல கதை என்ன
அம்மா, நான் முடிட்டு குடு.
என்ன அந்த கதையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது?
மூணு இடியப்பம் சாப்பிட்டாலே நான் புட்டு கொத்துறாரு.
ஓ, இப்போ வந்து லிதியாக புட்டுக்கு எடுத்துட்டு நான் இப்போ என்ன செய்யறேன்? லிதியாக இடியப்பத்துக்கு எடுத்துட்டு புட்டு வைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் எங்களோட ஜோனுக்கும் சேர்த்து தான் வைக்கணும். இல்லாட்டி எங்களுக்கு இவ்வளோ புட்டு தேவையில்லை.
நீங்கள் மதியம் சாப்பிட்றதான காணுங்க.
ஆ, மதியம் சாப்பிட்டு இல்லை, சாப்பிடணும் பரவாயில்ல.
என்ன பசிக்கு?
அக்கா சாப்பாடு கொண்டு வந்தவா. பைத்தங்காய் பிரட்டல், மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, மீன் குழம்பு. அவ்வளோதான். சாப்பிட்டேன், நல்லா இருந்தேன். வேலைக்கு வந்துட்டோம் இன்றைக்கு நாங்கள். என்ன சாப்பாடு செய்யணும்.
நானும் வேலைக்கு
ம்.
இப்போ எல்லாம் வந்து புட்டு வந்து கொத்துறதுக்கு எல்லாம் வந்து இப்படி மாவை குழைச்சிட்டு மிக்சிக்குள்ள போட்டுட்டு இருக்க முறுக்காவும் புட்டு உதிரியாக வருமா?
முடுக்குங்க.
முறுக்கா
முழுக.
இப்போ அப்படித்தான் கூடுதலாக செய்யணும். நாங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் புட்டு தானே, நிறைய புட்டு வைக்கிறேன்னா என்ன செய்யணும்னா மாவை குழச்சி போட்டு மிக்சி கப்புக்குள்ளே போட்டு இப்படி ஒரு முறுக்கு முறுக்கி எடுக்க அது இப்படி கொத்தி தூளாக இருக்கும்.
முழுக நான் பயந்து போடுவேன்.
அப்போ ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு வந்து புட்டு கொத்துற சொல்லுவாங்க, கொத்துறேன். ஆனால் முந்தியெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு சில நேரத்தில் சுடுதண்ணி தெளித்து தெளித்து புட்டு குழைச்சி புட்டு சுடுதண்ணி விட்டு விட்டு கிண்டி கிண்டி கையாலேயே கொத்தி கொண்டு எடுப்பீங்க. இப்படி கையால் ரெண்டு கையாலேயே இப்படி இப்படி செய்து செய்து அப்படியே தூள் புட்டாகவே வரும். இப்போ இவ்வளோ சிஸ்டம் இருக்கு. பாருங்க. ஆ, இப்போ நான் பாருங்க, புட்டு வந்து கொத்தியாச்சு. இங்கால கொஞ்சம் இதை கொத்தி போட்டு தேங்காய் போட்டு எங்களோட இரவு சாப்பாடு ரெடி. ரெடி. பாய். அப்படி முட்டை கறியை பாருங்க, முட்டை கறி ரெடி ஆயிட்டு நிப்பாட்டுங்க.
முட்டை கறியை பாருங்க, வத்தி கொண்டு வந்துட்டு.
அப்படி முட்டை எடுத்து காட்டுடு. பாருங்க, எங்களோட முட்டை கறி வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிட்டு. இப்போ எங்களோட முட்டையை பாருங்க, எப்படி வேகி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே அப்படியே முட்டை வந்துட்டு என்ன? சில பேர் வந்து முட்டை அவிச்சு காய்ச்சறது, பொரிச்சு காய்ச்சறது, கதைக்க விடும். சரியா? முட்டைக்கறின்னு சொன்னாலே அவிச்சு வெட்டி வைக்கிறது, இல்லை பொரிச்சு வைக்கிறது, அதெல்லாம் எவ்வளோ மெனக்கட்ட வேணும். இப்படியே தக்காளி பழத்தை போட்டு வதக்கிட்டு அப்படியே அடிச்சு விட்டா சரி, அதெல்லாம் அப்படியே முட்டைக்கறி வந்து ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா?
அம்மா, வடிக்குமா? போமுங்க.
என்னங்க?
போமுங்க.
இங்க பாருங்க, நாங்கள் விட்ட மூன்று முட்டையுமே அப்படியே இருக்குது. என்ன? இஞ்சி நல்ல உப்பு உரைப்பெல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பார்க்க. எங்களோட கறி வந்து ரெடி ஆயிட்டு. வாவ்!
Thank you, கடவுளே.
Thank you கடவுளே. யார் இந்த முட்டை கறி வச்சு தந்த?
அப்பா.
இப்போ கடவுளுக்கு நன்றி சொல்றீங்களே?
கடவுள் நன்றி.
கடவுள் ஞானத்தை தந்த என்ன முட்டை கறி.
கடவுள் நன்றியா.
ஏ?
ஞானத்தை தந்த கடவுளன். இல்லையா? ஞானத்தை தந்த கடவுள்.
சத்தம் போடாதீங்க. ஏன் கடவுளுக்கு நன்றி சொல்றீங்க?
சொல்லுவேன்.
ஏன்?
சொல்லுவேன்.
என்னத்துக்காண்டி?
இந்த தந்தல.
இது தந்ததுக்கு? அச்சா புள்ள. ஆ, சரி, ஓகே. எங்களோட முட்டை கறி ரெடி. புட்டை போடணும். புட்டுக்கு தேங்காய் பழம் போட்டு புட்டை போடணும். பார்த்தீங்களா? செல்லத்தை பாருங்க, இங்கே பாருங்க. செல்லத்தை.
கொத்து, கொத்து, கொத்து. அப்புறம் கொத்து.
கொத்துங்க, கொத்துங்க, மணம் கொத்து.
கொத்தி காட்டு.
என்ன?
அது தெரிய என்னையும் கொலைச்சுள்ள.
என்னவா? கொத்தியாச்சே?
கொத்துங்கள.
கொத்துங்க, கொத்துங்க.
நீங்கள் எல்லாம் புட்டளிப்பீங்களா?
தியாவுக்கு முட்டை என்ன?
எனக்கெல்லாம் முட்டு. வெளிக்குள்ள வெளிச்சுன்னா, முடிக்க போ, செவன். Thank you, bye bye.